வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்று ராமர் கோயிலை பாபர் இடிச்சாரு, அந்த 500 ஆண்டு கால அநீதிக்கு நாம் நீதி கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ராமர் கோயிலை கொண்டாடுறாங்க. அடுத்த ஸ்டெப்பு, கியான்வியாபி மசூதி வந்து அவுரங்கசீப் காலத்தில் இடித்து கட்டப்பட்டது. ஸோ அந்த மசூதியை நாங்கள் விட மாட்டோம்னு சொல்லி நீதிமன்றத்தின் மூலமாகவே போய் தொல்லியல் துறையெல்லாம் ஆய்வு செஞ்சு அறிக்கையை சமர்ப்பித்து அதற்கு அடுத்த கட்ட பணிகளில் அவர்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மொதல் பாபர் மசூதியை இடிச்சுட்டு நீதிமன்றம் போனாங்க. இப்போ நீதிமன்றம் போய் அவங்க இடிப்பதற்கான வேலைகளை ஈடுபடுறாங்க. ரொம்ப வெளிப்படையாக தெரியுது. இதற்கெல்லாம் அவர்கள் சொல்லுகின்ற காரணம், இந்த இடத்தில் ராமர் பிறந்தார், இந்த இடத்துல கிருஷ்ணர் பிறந்தார், இந்த இடத்துல துர்கா அம்மா இருந்தாங்க அப்படின்னு அவர்கள் சொல்லுகின்ற காரணம். இந்த மசூதி கட்டப்படுவதற்கு முன்னாடி அது ஒரு இந்து கோவிலாக இருந்தது. முகலாய மன்னர்களுடைய நோக்கமே, அவுரங்கசீப்பினுடைய நோக்கம், பாபரின் நோக்கமே இந்து கோயில்களுக்குள்ள அவங்க இடிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் அவர்கள் இந்து கோவில்களை இப்படி இடித்து விட்டு இப்படி ஒரு விஷயத்தை கட்டினாங்கிறது அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எழுதின எந்த குறிப்புகளும் இல்லை. துளசிதாசர் போன்ற ராம பக்தர்களும் இந்த மாதிரி அயோத்தியில் வந்து ராமர் கோயிலை இடிச்சிட்டு தான் பாபர் மசூதி கட்டினாருங்கிறத ராம பக்தரான துளசிதாசரே பதிவு செய்யலை. ஆனால் இவங்க ஆய்வுகளில், தொன்மங்களில், நம்பிக்கைகளின் அடிப்படையில் அங்கு ராமர் பிறந்தார், பிறந்த இடம் அதுதான் இவங்க உறுதி செய்துவிட்டு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இடம் அந்த இடத்துல கட்டியிருக்காங்களா, தள்ளி கட்டியிருக்காங்களான்னு அது வேறு சர்ச்சையாக இருக்குது. அப்புறம் அவங்க கோயிலில் போய் ஒரு ராமரை வச்சாங்க. அந்த ராமர் தான் எங்கன்னு பார்த்தா புதுசாக ஒரு ராமரை செஞ்சு பாலராமர்னு கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கட்டும். இதன் மூலமாக இவர்கள் சொல்ல வருவது என்னவென்றால், முகலாயர்கள், இந்த நவாப்புகள், முஸ்லிம்கள் எல்லாம் கொடூரமானவர்கள். இந்து கோவில்களையும் மற்ற வழிபாட்டு தலங்களையும் இடித்து அடுத்தவர்கள் இடத்தை ஆக்கிரமித்து மசூதிகளையும் பள்ளிவாசல்களையும் இவர்கள் கட்டியிருக்கிறார்கள் அப்படி என்று இந்த வருங்கால தலைமுறைக்கு இப்படி ஒரு செய்தியை வந்து இவர்கள் சங் பரிவார்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறத போகிற போக்கில் நீங்கள் விசாரித்தாலே தெரியும். இன்றைக்கி மதுரையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், பல பள்ளிவாசல்கள் கிறிஸ்தவ மிஷினரி நிறுவனங்கள் பள்ளிக்கூடம் கட்டுவதற்காக நிலம் தந்திருக்காங்க என்பதுக்கு வரலாறு. சென்னையில் சென்னை யூனிவர்சிட்டி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கான இடத்தை கொடுத்தது வந்து ஆற்காடு நவாப். பார்த்தசாரதி, மயிலாப்பூர் பார்த்தசாரதி கோவிலில் ஒரு குளம் இருக்கு இல்லைங்களா, அந்த குளம் அந்த பகுதிங்கிறது ஆற்காடு நவாப் கொடுத்த இடம். தலைமைச் செயலகம் வந்து ஆற்காடு நவாப் அவர்கள் இருந்த வீடாக இருந்திருக்கிறது. இப்படியாக தமிழ்நாட்டின் ஒவ்வொரு முக்கியமான பிற மத வழிபாட்டு தலங்கள், பிற மத கல்வி நிறுவனங்கள், அரசினுடைய முக்கிய ஆவணமாக இருக்கக்கூடிய இடங்கள் பெரும்பாலும் ஆற்காடு நவாப்புகளும் முகலாய மன்னர்களும், ஏன் பள்ளிவாசல் பல நேரங்களில் பிறருக்கு தானமாக கொடுத்தது. இந்த நல்ல காரியத்துக்காக பண்ணுங்க, கோவில் கட்டுறீங்களா, இந்தாங்க எங்கள் பள்ளிவாசல் இந்த நிலத்தை எடுத்துக்கோங்க, ஸ்கூல் கிறிஸ்டின் ஸ்கூல் கட்டுறீங்களா கட்டி எடுத்துக்கோங்க என்று கட்டியிருக்கிறார்கள் என்பது நம்பிக்கை அல்ல, உண்மை வரலாறு ஆதாரத்துடன் இருக்கிறது. திருச்சியில் பிரபலமான பிஷப் காலேஜ் வந்து முகலாயர்கள் கொடுத்துருக்குறாங்க, முஸ்லீம் மன்னர்கள் நவாப்புகள் கொடுத்துருக்குறாங்க.
அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பலரும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இதுவரையும் எந்த முகலாயர்களும் முஸ்லீம்களும் இந்த ராமர் இஷ்யூ வரும்போது கூட நாங்கள் எத்தனை கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்கோம் தெரியுமா, எத்தனை கோவில்களுக்கு நிலம் கொடுத்துருக்கோம் தெரியுமா, எத்தனை கல்லூரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கே நாங்கள் கொடுத்த இடம் தான் தெரியுமா, வாலஜா சாலைன்னு ஒரு சாலை சென்னையில் ரொம்ப ஃபேமஸ், தமிழ்நாட்டில் மிக பிரதானமாக வாலஜா சாலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வாலஜா சாலைங்கிறதே அவர்கள் கொடுத்த அந்த இடம்ங்கிறதே அவர்கள் கொடுத்த இடம், அந்த பேர் வாலஜான்னு வச்சுருக்காங்க. இப்படி நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் முகலாய மன்னர்கள், நவாப்புகள் பள்ளிவாசல்ல இருந்து நிலம் கொடுத்தது, பணம் கொடுத்தது, கட்டிடங்களை கட்டிக்க சொன்னது, எங்கள் இடத்துல கட்டிக்கோங்கன்னு சொன்னதுன்னு எடுத்தீங்கன்னா பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இந்த விஷயத்தை சொல்கிறது நான் கிடையாது, எந்த பெரியாரிய இடதுசாரி அமைப்பும் கிடையாது. சொல்லியிருப்பவர் யார் என்றால் DD. DD என்று விஜய் டிவியினுடைய தொகுப்பாளினியாக இருப்பவர், எல்லாருக்கும் தெரியும் டிடியை. அந்த DD தான் இந்த உண்மையை வந்து சொல்லியிருக்கிறாங்க, பட்டியலிட்டிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன எல்லா பட்டியலுமே DD சொன்ன பட்டியல் தான். அவர்கள்தான் கோடீஸ்வரன் நிகழ்ச்சியில், விஜய் டிவியில் கோடீஸ்வரன் ஒரு நிகழ்ச்சி நடந்தப்ப நடிகர் அரவிந்த் சாமி அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக இருந்தார். நீயா நானா புகழ் கோபிநாத் அவர்களும் திவ்யதர்ஷினி இந்த DD அவர்களும் எதிர்த்தரப்பில் உட்கார்ந்து இவர் சில கேள்விகளை கேட்கிறார். யாருக்கு இந்த பட்டப்பேர் வந்தது முஸ்லீம் மன்னர்லங்கிறப்ப ஆற்காடு நவாப் அப்படின்னு சொல்கிறாங்க. அரவிந்த் சாமி எப்படி இது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது அந்த திவ்யதர்ஷினி DD என்ற திவ்யதர்ஷினி சொல்கிறாங்க,
இல்ல முகமது அலி கான் வாலாஜா ரோடு அவர் கொடுத்தது. நம்ம கபாலீஸ்வரர் கோயிலோட பாண்ட் வந்து முகமது அலி கான் கொடுத்தது. திருச்சியில இருக்கிறவங்களோட Saint Joseph college, Bishop college, இப்போ இருக்கிற தலைமைச் செயலகம் அவங்களோட சொந்த வீடு.
நவாப்புகளும் முகலாய மன்னர்களும் இந்து கோவில்களுக்கும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களுக்கும் அரசு பல்கலைக்கழகங்கள் கல்லூரி வளாகங்களுக்கும் தலைமைச் செயலகம் உட்பட அவர்கள் கொடுத்த இடங்கள்ங்கிறத பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம்னு ஒரு நீண்ட லிஸ்ட்டை அவங்க வந்து வாசிக்கிறாங்க. அவங்க வாசித்த பட்டியல் குறைவு தான், ஆனால் கொடுத்தது வந்து ரொம்ப அதிகம். இதை சொல்வது யார்? அதான் திருப்பி சொல்கிறேன். அது நீயான கோபிநாத் சார் இருக்கிறாங்க, அரவிந்த் சாமி அவர் ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. DD வந்து சொல்கிறாங்க, நான் இது குறித்து நான் ஒரு ஆய்வு செய்திருக்கிறேன், டாக்டரேட் ஆய்வு செய்திருக்கிறேன். இந்த அளவுக்கு முகலாயர்கள் வந்து தங்களுடைய இடத்தை பிற வழிபாட்டு தலங்களுக்கும் பிற மதத்தினுடைய கல்வி நிறுவனங்களுக்கும் தந்திருக்கிறாங்கன்னு தமிழ்நாட்டின் பிரபல கல்வி நிறுவனமாக இருக்கக்கூடிய பிஷப் காலேஜிலிருந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியிலிருந்து எல்லாத்தையும் பட்டியலிட்டு இதையெல்லாம் கொடுத்தது முகலாய மன்னர்கள். ஏன் மதம் பார்க்கல அவங்க? காலேஜ் கட்ட போறியா, பள்ளிக்கூடம் கட்ட போறியா, இந்த நிலத்தை பயன்படுத்திக்கோ, வரலாறு முழுக்க நான் ஒரு கல்விக்கு இடம் கொடுத்தேங்கிற பேர் எனக்கு கிடைக்கட்டும், மறுமையில் எனக்கு இறைவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற அந்த ஈகை குணத்தில் அவங்க இஸ்லாத்தில் உதவி கொடை இந்த செய்வது அப்படிங்கிறது ஒரு ஒன் ஆஃப் the ஜுன்னத்தில் ஒன்றா இருக்கிறதுனால, அது ஒரு சுன்னத்துங்கிறதுனால அதை அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். பணம் இருப்பதை கொடுக்கணும், கல்விக்காக கொடுக்கணும், அடுத்த ஒரு பசிதீர கொடுக்கணும், அடுத்த மத நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நம்ம கொடுக்கணும், இப்படிங்கிற அந்த அடிப்படையில் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உண்மையில் முகலாயர்களை பற்றிய சித்திரம் என்னவாக இருக்குது? இவங்க இந்து கோவில்களை இடித்து விட்டு அங்கே ஃபுல்லாக பள்ளிவாசலை கட்டி வச்சிருக்கிறாங்க.
இவர்களை இடித்தது போல இந்து கோவில் தான். பள்ளிவாசல் இருக்கிற இடத்துக்கு கீழே கிருஷ்ணர் ஆலயமும் ராமர் ஆலயமும் இருக்குது, இவங்க திட்டமிட்டு இடித்து விட்டார்கள் அப்படின்னு நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில், தொல்லியல் ஆய்வுகள் அடிப்படையில் எந்த ராமர் கோயில், கிருஷ்ணர் கோயில், இந்து கோவிலை இடித்து விட்டும் இன்று பிரபலமாக இருக்கக்கூடிய எந்த பள்ளிவாசலும் மசூதியும் கட்டப்படவில்லை. அதற்கான ஆய்வுகள் கிடையாது. எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் இங்கே இருந்துச்சுன்னு அவங்க சொன்னாங்கன்னா சொன்னது தான் அந்த அடிப்படையில். ஆனால் முகலாய மன்னர்கள், நவாப்புகள் கொடுத்தது எதுவும் நம்பிக்கையின் அடிப்படையில், ஊகங்களின் அடிப்படையில் கிடையாது. மயிலாப்பூர் பார்த்தசாரதி தெப்பக்குளம் இஸ்லாமியர்கள் நவாப் கொடுத்தது அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக இன்றும் அந்த தெப்பக்குளத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது முதல் மரியாதையாக நவாப் வம்சாவளி பாரம்பரியத்திலிருந்து மரியாதை செய்யப்படுகிறது என்று யார் சொல்கிறா? DD திவ்யதர்ஷினி சொல்கிறாங்க. DD அந்த இது
மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோயிலோட தெப்பக்குளம் அவங்களோட இடம், கேட்டாங்க கொடுத்துட்டாங்க. அதனாலதான் இப்போ வரைக்கும் அங்க வந்து அந்த தெப்பக்குளத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஹிந்து டெம்பிள்ல அவங்க வந்து இருந்து அவங்க முதல் மரியாதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் it happens in our city.
DD ஒன்றும் பெரியாரிஸ்ட் கிடையாது. DD ஒன்றும் பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய, இடதுசாரிய சிந்தனையாளராக ஒருபோதும் தன்னை வெளிப்படுத்தி கொண்டவர் கிடையாது. அவர் ஒரு நடிகர், ஒரு தொகுப்பாளினிங்கிற அடிப்படையில் பிரபலமானவரே ஒழிய முற்போக்கு சிந்தனையினால், தந்தை பெரியாருடைய கடவுள் மறுப்பு, சாதி மறுப்பு சிந்தனையால் அவர் வந்து அடையாளப்பட்டவரோ பெருமைப்பட்டவரோ கிடையாது. அப்பேற்பட்டவர் சொல்கிறாரு. அவருக்கு ஒன்றும் எந்த அரசியலும் தேவையில்லை. திராவிட அரசியல், இடதுசாரி அரசியல், ப்ரோ மைனாரிட்டி அரசியல், முஸ்லீம்களை அப்பீஸ் பண்ணுற அரசியல் எதுவுமே அவர்களுக்கு தேவையில்லை. அந்த நிகழ்ச்சியின் நோக்கமும் முஸ்லீம்களை பெருமைப்படுத்துவதில்லை. போகிற போக்கில் கோடீஸ்வரன் நிகழ்ச்சியில் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதற்கு இப்படி ஒரு பதில் எதேச்சையாக வந்திருக்கிறது. அதை சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், நமது தமிழ்நாட்டில், நமது தென்னிந்தியாவில் சமூக நல்லிணக்கம் என்பது ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா, உடம்பில் ஓடுகின்ற ரத்தம் மாதிரி சமூக நல்லிணக்கம், இந்து முஸ்லீம் ஒற்றுமை என்பது தமிழ்நாட்டிலும் தென்னிந்தியாவிலும் ரொம்ப இயல்பான விஷயமா இருக்குது. திப்பு சுல்தான் சிருங்கேரி மடத்திற்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தாருங்கிறது வரலாற்று உண்மை. திப்பு சுல்தான் வாள்முனையில் இந்துவாக மாற்றினார் என்பது வடிகட்டிய பொய், இது வரைக்கும் ஆதாரம் கிடையாது. அவர் இந்து மதத்தினரை கொலை செய்தார் என்றோ வாள்முனையில் மதம் மாற்றினார் என்பதற்கு ஆதாரம் கிடையாது. ஆனால் சிருங்கேரி மடத்தில் உள்ள பார்ப்பனர்களுக்கு அவ்வளவு சலுகை செஞ்சு அவங்களுக்கு பணம் தந்து அந்த மடத்திற்கு உதவி செய்தார் என்பதற்கு இன்றும் சாட்சியாக அந்த மடமும் மடத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, வரலாற்று குறிப்புகளும் இருக்கு. இதை நீங்கள் மறுக்க முடியாது. சிருங்கேரி மடத்திற்கு திப்பு சுல்தான் தான் உதவி செய்தார். எந்த திப்பு சுல்தான்? இன்று சங் பரிவாரர்களால் இந்துக்களின் எதிரி என்று விவரிக்கப்படுகிற, விமர்சிக்கப்படுகின்ற திப்பு சுல்தான் தான் சிருங்கேரி மடத்திற்கு பணம் தந்தார். இப்படியாக உண்மை இருக்கும்போது இந்த சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும் விதமாக கோவிலை இடிச்சுட்டு மசூதியை கட்டிட்டாங்கிற அரசியல் வடநாட்டில் பரப்பப்படுகிறது. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசியலை அவர்கள் நினைச்சாலும் செய்ய முடியாது. இங்கே கோவில் இருக்குது, அங்கே இது இருக்குது, இங்கே கூட சங் பரிவார் சில பேர் முயற்சி பண்ணலாம், ஏதாவது ஒரு மசூதியை குறி வச்சு பேச முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் பாருங்கள், இங்கே அரசியல் பேசுபவர்கள் மட்டுமல்ல, நிகழ்ச்சியில் தொகுப்பாளினியாக தொகுப்பாளராக இயல்பாக இருப்பவர்கள் கூட, அரசியல் பேசாத நபர்கள் கூட இங்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தான் இருப்பார்கள். முகலாயர்கள் செஞ்ச பெருமைகளை முஸ்லீம்கள் சொல்ல மாட்டார்கள், இந்துக்கள் சொல்லுவாங்க.
புரியுதுங்களா? கோவிலுக்கு அவங்க செஞ்சுருக்காங்கிறத கோவில் நம்பிக்கை உள்ள இந்து பக்தர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம் தான் இந்த கோவிலுக்கு செஞ்சாங்கிறத இந்து நம்பிக்கை கொண்ட இந்துக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பெரியாரிஸ்டுகள் முஸ்லீமுக்கு ஆதரவாக பேசுறது, அம்பேத்கரிஸ்டுகள் இந்த கம்யூனிஸ்டுகள்லாம் அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விமர்சனத்தை வைப்பீங்க. அவர்கள் பேசுகின்ற அரசியலும் என்ன மாதிரி அரசியல் என்றால் சமூக நல்லிணக்க அரசியல். அவர்கள் கடவுள் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்குவதே அறம்ங்கிற அடிப்பில் நிற்கிறாங்க. இன்னைக்கு DD போன்றவர்கள்லாம் அரசியல் கூட கிடையாது, போகிற போக்கில் சொல்கிறாங்க. இந்து வழிபாட்டு தலங்களுக்கு இடம் கொடுத்தது முஸ்லீம்கள் சொல்கிறது DD. கருப்பு சட்டையோ சிவப்பு சட்டையோ சொல்லலை. பச்சை சட்டை போட்டு வந்து நாங்கள் தான் இந்துக்களுக்கு இடம் தந்தோன்னு எந்த முஸ்லீமும் இதுவரையும் சொன்னதில்லை. இந்திய விடுதலை போரில் இஸ்லாமியர்கள் பல பேர் தான் இறந்துருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் இறந்த எண்ணிக்கை தான் அதிகம் என்று திருச்சி வேலுச்சாமிங்கிற ஒரு இந்து தான் சொல்கிறாரு. அவர் முஸ்லீம் கிடையாது. இந்திய விடுதலை போரில் அதிகமாக உயிரிழந்தவர்கள் முஸ்லீம்கள் தான் என்று சொல்பவர் திருச்சி வேலுச்சாமி. அவர் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர் தான். அப்போ தமிழ்நாடுங்கிறது இயல்பாகவே சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் இந்த தன்மையுடன் தான் இருக்குது. இப்போ இந்த கோடீஸ்வரன் விஜய் டிவி நிகழ்ச்சி நான் தற்செயலாக பார்க்கும்போது அது எந்த வருஷம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. கோபிநாத் சார் அவங்க இருக்கிறாங்க, திவ்யதர்ஷினி மேடம் இருக்கிறாங்க, அரவிந்த் சாமி உட்காந்து ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார். பழைய பிரிண்டாக தான் இருக்கும். ஆனால் எவ்வளவு சர்வசாதாரணமாக ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் கூட ஒரு மத நல்லிணக்கத்தை அந்த தொகுப்பாளினியால் பேச முடிகிறதுன்னு பாருங்கள். அவர் கோபிநாத் கூட அப்படி தட்டி கொடுக்குறார், வெரி குட் அப்படின்னு. இதுதான் தமிழ்நாடு. வடநாடு அப்படி இருக்குது, என்ன பண்ண? ஆனால் நாம் தமிழர்கள் மத நல்லிணக்கத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் இந்த முற்போக்கு அரசியலையும் தொடர்ந்து மானுட விடுதலை அரசியலையும் பேசிக்கிட்டே இருப்போம். அதற்கு துருப்பாக ஒரு சின்ன ஆயுதம் கிடைச்சா கூட, ஒரு துரும்பு கிடைச்சா கூட அதை ஆயுதமாக பயன்படுத்தி மக்களிடம் மத நல்லிணக்கத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் இந்த மத வெறுப்பு அரசியலுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்க வேண்டியது ஊடகங்களின் கடமை, உங்களின் கடமை, என்னுடைய கடமைங்கிறத நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது மாதிரியான நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டினுடைய அன்னிச்சை செயலாக நடந்து கொண்டிருக்கு. மத நல்லிணக்கம்ங்கிறது, மத வெறுப்பு அரசியலுங்கிறது திட்டமிட்டு நுழைப்பதற்கான எல்லா விதமான அழுத்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு இது போன்ற மத நல்லிணக்க உணர்வுகளை தொடர்ச்சியாக பார்த்தும் கேட்டும் பரப்பியும் நாம் இந்த உணர்வை வளர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.